அனைவருக்கும் வணக்கம். பதினாறாம் வகுப்பு கணக்கில் திருப்புதல் தேர்வு கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கொஷினை பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் ஒன் மார்க் மட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். Two n C three is equal is to n C three is equal to eleven is to one எனில் என்னின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம நமக்கு என்சிஆர் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். என்சிஆர் ஃபார்முலா என்ன? N factorial divide by r factorial into n minus r factorial. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு ஷார்ட்கட்டும் இருக்குது. First two n C three எப்படி எழுதலாம் பாருங்கள். Two n C three is equal to two n into so C three அப்படின்னாவே இப்போ காம்பினேஷன் காம்பினேஷன் அப்படின்னாவே நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு வேல்யூவாக குறைஞ்சிட்டே வரணும். ஸோ டூ என்னுக்கு அடுத்து என்ன நம்பர் வரணும்? டூ என் மைனஸ் ஒன் வரணும். அடுத்து two n minus two. So இதே போல் போய்கிட்டே இருக்கும். இது நம்ம த்ரீ டேர்ம்ஸில் ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இங்கே டினாமினே கீழே வந்து த்ரீ அப்படின்னு இருக்குது. ஸோ த்ரீ வரும்போது நம்ம த்ரீ டேர்மில் டேர்ம்ஸில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டினாமினேட்டில் த்ரீ இன்ட்டு டூ இன்ட்டு ஒன்றுன்னு எழுதினா போதும். ஸோ இந்த ஃபார்முலாவுக்கு வேல்யூ இதுதான். அதே போல் டிவைடட் பை இங்கே என்சி த்ரீன்னு இருக்கா? ஸோ என்சி த்ரீயோட ஃபார்முலாவும் இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். Divided by n n into n minus one into n minus two divided by three into two into one. So இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நியூமரேட்டில் என்ன வரும்? Two n into two n minus one into இங்கே இந்த ரெண்டுத்துலேயும் ரெண்டு டைம்லேயும் டூ காமனாக வெளியே எடுத்தோம்னா என் மைனஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். Divided by n into n minus one into n minus two. So இப்போ இதுக்கு எதுக்கு இது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா லெவன் பை ஒன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கேன்சல் ஆகுதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். N minus one n minus one cancel ஆகுது. So eleven by one is equal to two into two into two n minus one divided by n minus two. So இதை சிம்ப்ளிஃபை பண்ணோம் அப்படின்னா eleven is equal to two twos are four, four into two n eight n minus four ones are four divided by n minus two. So again simplify பண்ணிக்கிறோம். eleven n minus twenty two equal to eight n minus four. So eight n இந்த பக்கம் வந்ததுன்னா eleven n minus eight n is equal to twenty two minus four. So இப்போ பாருங்கள், three n is equal to eighteen வருது. அப்போ என்னோட வேல்யூ சிக்ஸ். ஸோ இப்போ சரியான விடை பி சிக்ஸ் தான் சரியான விடை. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இவ்விரு கோடுகள் செங்குத்தானவை எனில் கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
செங்குத்தானவை அப்படின்னா அதனுடைய ஸ்லோப் சாய்வுகள் சமமாக இருக்கணும். எம் ஒன் எம் டூ. இந்த சாய்வுகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, மைனஸ் ஏ பை பி. இந்த ஈக்குவேஷனில் ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ எடுத்து எழுதணும். ஏன்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், பின்னா ஒய்யோட கோஎஃபிஷியன்ட். ஸோ இப்போ M M one is equal to minus A by B. இதில் ஏவோட வேல்யூ ஒன்று, அப்போ minus one divide by two k minus seven. இன்னொரு பேஜில் எழுதிக்கிறேன். ஸோ எம் ஒன் என்ன கிடைக்குது? Minus one divide by two k minus seven. அடுத்து எம் டூ என்ன கிடைக்குது பாருங்கள், மைனஸ் ஏ பை பி, அதாவது three k divide by nine, minus three k divide by nine. Okay, இப்போ செங்குத்தானவை பர்பண்டிகுலர் அப்படின்னா கண்டிஷன் என்ன? M one into M two equal to minus one. So இப்போ M one M two multiply பண்ணி மைனஸ் ஒன்னுக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம். Minus one divide by two k minus seven into minus three k divide by nine is equal to minus one. So minus into minus cancel பண்ணிடுறேன். Three k divided by nine twos are eighteen k minus sixty three. ஓ, இங்கே த்ரீ கேன்சல் பண்ணிக்கலாம். ஒன் டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் சீக்கிரம் போட்டுடலாம். ஸோ அப்போது k divided by six k minus twenty one equal to minus one. So இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இது அந்த பக்கம் கொண்டு போனோம்னா டுவெண்ட்டி ஒன் மைனஸ் சிக்ஸ் கேன்னு கிடைக்கும். ஸோ மைனஸ் சிக்ஸ் கே இந்த பக்கம் வந்ததுன்னா ப்ளஸ் சிக்ஸ் கே, அப்போ seven k equal to twenty one, கேவோட value three. So option A தான் சரியான விடை. அடுத்து two x plus three y is whole power twenty. Two x plus three y whole power டுவெண்ட்டியில் x power eight y power டுவெல்லோட coefficient என்னன்னு கேட்குறாங்க. X power eight y power twelve கெழு என்ன, இங்கிலீஷில் கோஎஃபிஷியன்ட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், N C R x power r y power n minus r. இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே என்னோட வேல்யூ டுவெண்ட்டி, சி ஆர் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸ் பவரில் இருக்கிறது ஆர் எயிட்டு. இப்போ எக்ஸ் இருக்கிற டைமில் நமக்கு இங்கே என்ன இருக்குன்னா டூ எக்ஸ், அப்போ two x power eight into three y power twenty minus eight வந்து நான் டேரெக்டாக டுவெல் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ twenty C eight two power eight x power eight into three power twelve y power டுவெல்னு வரும். இந்த x power eight y power twelve தனியாக எடுத்தோம்னா ரிமைனிங் இருக்கிறது தான் ஆன்சர். அதாவது twenty C eight two power eight three power twelve into x power eight y power twelve. So இதனுடைய கோஎஃபிஷியன்ட் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் answer, twenty C eight two power eight three power twelve.
இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் எது சரியான சரியானதல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, சைன் தீட்டா வந்து மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் தான் இருக்கும். இது அதுக்குள்ளே இருக்குது, இது கரெக்டு. காஸ் தீட்டாவும் மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னுக்குள்ளே இருக்கும், இதுவும் கரெக்டு. டேன் தீட்டா இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும், இதுவும் கரெக்டு. ஆனால் சீக்கன் தீட்டா பாருங்கள், minus infinity to minus one வரைக்குமும் plus ஒன்லேருந்து இது ஓப்பன் ப்ராக்கெட் இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும். இடையில இருக்க வேல்யூஸ் எதுவும் வராது. ஸோ அதான் மைனஸ் ஒன்லேருந்து சும்மா பாருங்கள், மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் எதுவுமே வராது. ஜீரோ வராது, ஒன் பை டூ வராது, ஒன் பை ஃபோர் வராது, minus one by four minus one by டூலாம் வராது. ஸோ இங்கே மைனஸ் ஒன் பை ஃபோர் கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பாக இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. Secant theta equal to one by four நமக்கு வேல்யூ இருக்காது. ஸோ அதுதான் தப்பாக இருக்குது தான் கேட்டிருக்காங்க, அதுதான் தப்பாக இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள், sine pi plus theta. Pi plus theta அப்படின்னா தேர்ட் குவாட்ரண்ட்டு. தேர்ட் குவாட்ரண்ட்டில் மூன்றாவது கால்வட்ட பகுதியில் சைன் வந்து நெகட்டிவில் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் நெகட்டிவில் எது இருக்குன்னு பார்த்துக்கணும். இதுவும் இதுவும் நெகட்டிவில் இருக்குது. ஓகே, இங்கே பை வரும்போது இங்கே சைனை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. பை டூ பை வந்ததுன்னா சேஞ்ச் பண்ணக்கூடாது. Pi by two three pi by டூலாம் வந்ததுன்னா சேஞ்ச் பண்ணணும். இங்கே பை தான் வந்திருக்கு, அப்போ இது சேஞ்ச் பண்ணக்கூடாது, சைன் அப்படியே வந்திருக்கணும். அப்போ ஆன்சர் டி தான் சரியான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, x square plus modulus of x minus one equal to one இன் தீர்வுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு எத்தனை சொல்யூஷன் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய இது வந்து குவாட்ராடிக் ஈக்குவேஷன், மேக்ஸிமம் பவர் வந்து ரெண்டு இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டு சொல்யூஷன் தான் இருக்கும், ரெண்டு தீர்வு தான் இருந்திருக்கும். ஓகேவா? அடுத்து seventh one, modulus of x plus two is less than or equal to nine. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ் அமையும் இடைவெளி, எக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ கொஷின் எழுதிக்கிறேன். Question number seven, modulus of x minus two is less than or equal to nine. So modulus of x minus two less than or equal to nine எப்படி எழுதலாம்னா, x minus two நைனோட கம்மியாக இருக்கும், மைனஸ் நைனோட அதிகமாகவும் இருக்கும்.
ஸோ இப்போ இது இந்த ஈக்குவேஷன் தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். Minus nine is less than or equal to x minus two. Minus nine இந்த பக்கம், மைனஸ் டூ இந்த பக்கம் வந்ததுன்னா minus nine plus two is less than or equal to seven. சரி, x. So minus seven is less than or equal to x. மறுபடியும் இந்த ரெண்டுத்தையும் எடுத்து எழுதணும் அப்படின்னா x minus two is less than or equal to nine. So x is less than or equal to nine plus two, x is less than or equal to eleven. So அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் செவன்லேருந்து ப்ளஸ் லெவன் வரைக்கும் இருக்கும். So answer minus seven plus eleven. Okay, இந்த நம்பர்ஸ் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு சைன் வந்ததுனால அந்த நம்பர்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அப்போது க்ளோஸ்டு ப்ராக்கெட் எடுத்துக்கணும். அப்போது ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியான விடை.
அடுத்து எட்டாவது கேள்வி, one divide by one minus two sine x என்ற சார்பின் வீச்சகம் கேட்குறாங்க, ரேஞ்சு. ஸோ ரேஞ்சுனா இங்கே டினாமினேட்டரில் வந்து டொமைனில் வந்து டினாமினேட்டர் ஜீரோ வராமல் பார்த்துக்கணும். ஸோ அப்போ ஜீரோ எப்போ வரும்? பை பை சிக்ஸில் வரும். ஸோ அந்த வேல்யூ மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ரெண்டு ஆன்சர் இங்கே இருக்குது. ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் டி ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான் இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டுமே சரியான விடை. அடுத்து ninth, A is equal to ஒரு அணி கொடுத்துட்டு லாம்டாவின் மதிப்பு காண்கன்னு கேட்குறாங்க. எப்போ A square equal to zero அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ ஏ எடுத்து எழுதிக்கிறேன். A is equal to lambda one minus one minus lambda. இப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோன்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். Lambda sorry plus one minus one minus lambda, மறுபடியும் ஏவை எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Lambda one minus one minus lambda. Okay, இப்போ மல்டிப்ளை பண்ணலாம். Lambda into lambda lambda square minus one, அடுத்து lambda into one lambda minus lambda, அடுத்து மைனஸ் லாம்டா ப்ளஸ் லாம்டா, அடுத்து மைனஸ் ஒன் ப்ளஸ் லாம்டா. இப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது பாருங்கள். ம lambda square minus one zero, இங்கேயும் ஜீரோ, இங்கே லாம்டா மைனஸ் ஒன் அப்படின்னு கிடைக்குது. ஸோ இப்போ இங்கே இதை ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்தோன்னு வச்சிங்களேன், இது ஏ ஸ்கொயர். கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? A square equal to zero. இப்போ இதில் இதை ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்தோம்னா இது எல்லாமே ஜீரோ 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 ஜீரோன்னு கிடைக்கும். So lambda square minus one equal to ஜீரோன்னு எடுக்கணும். அதே போல் lambda minus one equal to ஜீரோன்னு எடுத்துக்கணும். ஸோ இங்கே லாம்டாவோட வேல்யூ ப்ளஸ் ஒன், இங்கே லாம்டா ஸ்கொயரோட வேல்யூ ப்ளஸ் ஒன், அப்போ லாம்டாவோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்னு கிடைக்கும். So plus or minus one ரெண்டுமே நம்ம ஆன்சரில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து டென்த் ஒன் பாருங்கள். ஒரு பையில் ஆறு பச்சை நிற பந்துகள், so blue sorry green colour ball வந்து ஆறு இருக்குது, ஒயிட் கலர் பால் வந்து ரெண்டு இருக்குது, அப்புறம் பிளாக் கலர் பால் வந்து ஏழு இருக்குது.
இரு பந்துகள் ஒரே சமயத்தில் எடுக்கும்போது அவை வெவ்வேறு நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே வந்து வெவ்வேறு பாலாக இருக்கணுமா? ஓகே, இப்போ டோட்டலாக எத்தனை பால் இருக்குது பாருங்கள். டோட்டல் வந்து nine plus six fifteen balls இருக்குது. ஓகேவா? ஸோ இதை ஃபார்முலா வச்சும் போடலாம். ஃபார்முலாலாம் எதுவும் தெரியாதுன்னா கொஞ்சம் யோசித்து கான்செப்ட் வச்சும் போட்டுக்கலாம். நான் ஃபார்முலா எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு ரெண்டு பால் எடுக்கிறாங்க. ரெண்டு பந்துகள் ஒரே நேரத்தில் எடுக்கும்போது அவை வெவ்வேறு நிறமாக இருப்பதற்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் க்ரீனாக இருந்தால் செகண்டு வந்து ஒயிட்டாக இருக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் க்ரீனாக இருந்தால் செகண்டு வந்து பிளாக்காக இருக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் ஒயிட்டாக இருந்ததுன்னா செகண்ட் வந்து க்ரீனாக இருக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் ஒயிட்டாக இருந்ததுன்னா செகண்ட் வந்து பிளாக்காக இருக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் பிளாக்காக இருந்ததுன்னா செகண்ட் வந்து க்ரீனாக இருக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு எடுக்கிற பால் பிளாக்காக இருக்கும்போது செகண்ட் வந்து ஒயிட்டாகவும் இருக்கலாம். சரி, இப்போ இதில் ஜிடபிள்யூ டபிள்யூஜி இது ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? ரெண்டு முறை மாறி மாறி வரும். அதே போல் பிடபிள்யூ டபிள்யூபி இதுவும் ஒன்று தான். அதே போல் பிஜி ஜிபி இது ரெண்டும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்போது இது எல்லாமே ரெண்டு ரெண்டு முறை வருது, அது ரெண்டுன்னு போட்டுக்கலாம். நம்ம எதனா ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேவா? G W, probability of G into probability of W plus probability of G into probability of B plus probability of uh, G W எடுத்தாச்சு, ஜிபி எடுத்தாச்சு, அடுத்து probability of B into probability of W. இதுக்கு ஆன்சர் எடுத்தோம்னா போதும். ஓகேவா? ஸோ இப்போது ஜிக்கான ப்ராபபிலிட்டி பாருங்கள், சிக்ஸ் பை ஃபிஃப்டீன், இது ஜி. அடுத்து டபிள்யூக்கான ப்ரா ப்ராபபிலிட்டி பாருங்கள், டூ இருக்குது, டூ பை ஃபிஃப்டீன். அடுத்து பிக்கான ப்ராபபிலிட்டி பாருங்கள், black balls seven by fifteen. So இது ஃபிஃப்டீன். இது எல்லாத்தையும் எடுத்து வந்து இங்கே அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ தனியாக எழுதிக்கலாமா? Six by fifteen into two by fifteen, G W six two, six by fifteen into two by fifteen plus G B six by fifteen into seven by fifteen. அடுத்து B W seven by fifteen into two by fifteen, seven by fifteen into two by fifteen.
ஓகே, ஸோ இதுதான் ஆன்சர். ஆனால் ஒரே நேரம் ஸோ இங்கே ரெண்டாவது டேர்ம் வந்து ஃபோர்டீன் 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 வந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஒரு பால் எடுத்துட்டோம். ஸோ டோட்டலாக ஃபிஃப்டீன் பால்ஸ் இருக்கும். அதில் ஒரு க்ரீன் கலர் பால் எடுத்துட்டோம். அடுத்து டோட்டல் பால் ஃபோர்டீன் தான் இருக்கும். அதில் எடுக்கிற பால் என்ன? டபிள்யூவா? ம் டபிள்யூ. இதுக்கு ஒயிட் பால் எடுத்துருக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு க்ரீன் பால் தான் எடுத்திருப்போம். க்ரீன் பாலில் ஒன்று போயிட்டுருக்கும். இந்த ஒயிட் பால் ரெண்டு பால் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது செகண்ட் டைம் எல்லாமே வந்து டோட்டல் பால்ஸில் வந்து ஒரு பால் குறைஞ்சிருக்கணும். ஃபோர்டீன் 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 கிடச்சிருக்கும். ஸோ அப்போ டூ இன்ட்டு ஸோ டினாமினேட்டரில் எல்லாமே ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர்டீன் காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடலாம். ஸோ மேலே இருந்து பாருங்கள், six two are twelve plus six seven are forty two plus seven two are fourteen. So இப்போ ஆட் பண்ணால் twelve forty fifty sixty sixty eight வருது. Sixty eight divided by fifteen into fourteen. One times seven times seven டேபிளால் sixty three வரைக்கும் தான் போகும். அப்போ sixty eight divide by five three ten. So sixty eight divide by one nought five இதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷனில் option A sixty eight divide by one nought five. அடுத்து லெவன்த்து இன்டெக்ரல் த்ரீ எக்ஸ் டிஎக்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. Integral three power x dx இது டேட்டா ஃபார்முலா தான். ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா integral a power x dx அப்படின்னா a power x divide by log a. So அப்போ இங்கே நமக்கு என்ன வரும்? Three power x divide by log three தான் வரும் ப்ளஸ் சி. ஸோ ஃபார்முலா எங்கே இருக்குன்னு பார்த்துக்க வேண்டியதுதான். Three power x divide by log three plus c. ம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதுதான் சரியான விடை. அடுத்து e power root x into dx கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நமக்கு டேரெக்டாக ஃபார்முலா இல்லை, அதனால் என்ன பண்ணலாம்னா ரூட் எக்ஸை வந்து நம்ம டீன்னு எடுத்துக்கலாம். Root x is equal to t. So இப்போ என்ன ஆகும் பாருங்கள், இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா ரூட் எக்ஸ் எப்படி எழுதலாம்னா x power one by two equal to டின்னு எழுதிக்கலாம். இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் one by two x power minus one by டூன்னு வருமா? டிடி பை டிஎக்ஸ்னு வருமா? ஸோ இந்த டிஎக்ஸ் இந்த பக்கம் போச்சுன்னா one by two into dt, இது இதுவும் வந்து டிஎக்ஸ் மேலே போயிடும். X power minus one by two டினாமினேட்டரில் வந்துடும், ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ்னு வந்துடும். அப்போ நமக்கு டிடியோட வேல்யூ என்ன கிடைக்குது பாருங்கள், one by two Root எக்ஸுக்கு பதிலாக டீன்னு அப்ளை பண்ணலாம், dx. Okay, இங்கே நமக்கு dx மட்டும் வேல்யூ வேணும். இந்த டூ இ டூ டி இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன். Two t dt is equal to டிஎக்ஸ்ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ டிஎக்ஸுக்கு பதிலாக டூ டி டிடின்னு அப்ளை பண்ணிக்கலாம், ரூட் எக்ஸுக்கு பதிலாக டீன்னு அப்ளை பண்ணிக்கலாம். அப்போது கிவன் டிஃப்ரென்ஷியல் டிஃப்ரென்ஷியேஷன் எப்படி மாற்றிக்கலாம்னா integral e power t into two t into dt. Two constant வெளியே எடுத்துடுறோம். Integral e power t into t into dt. So இங்கே வந்து ரெண்டு டேர்ம் இருக்குது, ரெண்டு டேர்ம் மல்டிபிள் இருக்குது. ஸோ மல்டிபிள் இருக்கும்போது நமக்கு இன்டகிரேஷன் டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு you வந்து e power t, u dash வந்து இ பவர் டி தான். வி இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சில ஃபார்முலாஸில் போடுவாங்க. ஸோ நம்ம என்ன போடலாம்னா இதை வந்து டிவின்னு எடுத்துக்கலாம். சாரி, you வந்து இ பவர் டி எடுக்கக்கூடாது, யூ வந்து டீன்னு தான் எடுக்கணும். இது ஏன் அப்படின்னா ஐ லேட் இந்த கண்டிஷன் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி, அப்புறம் லாக்ரிதம், அப்புறம் அரித்மெட்டிக், அப்புறம் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் எக்ஸ்பொனென்ஷியல். இங்கே எக்ஸ்பொனென்ஷியல் கடைசியாக தான் வரணும். ஸோ இந்த டி வந்து ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன். அடுத்து வி, இதை வந்து கொடுத்துருக்கிறத டிவின்னு எடுத்தோம்னா இ பவர் டி, இதில் வந்து இன்டகிரேட் பண்ணி வி கிடைச்சதுன்னா v is equal to e power டின்னு கிடைக்கும். நமக்கு formula uv minus integral v du. So இந்த ஃபார்முலா படி நம்ம இதை இன்டகிரேட் பண்ண போகிறோம். டூ இன்ட்டு இன்டெக்ரல் இன்டெக்ரலில் first uv, u into v, t into e power t, t into e power t minus integral v into du, duனா differential u dash. So அப்போ v into d, v ஓட value e power t into one into dt. Okay, இப்போ என்ன ஆகுது பாருங்க, டூ காமனாக வெளியவே இருக்கும். T e power t minus integral e power t, integrate பண்ணால் இ பவர் டி தான் வரும். இப்போ இந்த ரெண்டுத்துல காமனாக என்ன இருக்குது பாருங்கள், டூ இ பவர் டி காமனாக வெளியே எடுத்தோம்னா ஒன் மைனஸ் டின்னு கிடைக்கும். ஆனால் நம்ம டி என்னன்னு எடுத்தோம், ரூட் எக்ஸ்ன்னு எடுத்தோம். அப்போது two e power root x into one minus root x. So ஃபார்முலாவில் இன்டெகிரேட் பண்ணி முடித்த பிறகு கடைசியாக எக்ஸ் சி போடணுமா, constant. So plus c. So இதுதான் ஆன்சர். எங்கே இருக்குது? Two root x one minus root x, two e power root x into one minus e power root x.
இது இல்லை, இதுவும் இல்லை. One minus so one minus root x மட்டும் தான் வருதா? ஸோ அப்போ இது இல்லை. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து தேர்ட்டீன்த் ஒன், எக்ஸுக்கும் ஒய்க்கும் வேல்யூ கொடுத்துருக்காங்க. D square y by dx square கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? B cos theta. So இதை தீட்டா பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மைனஸ் பி சைன் தீட்டா கிடைக்கும். அடுத்து எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? A sine theta. இதை நம்ம தீட்டாவை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா ஏ காஸ் தீட்டான்னு கிடைக்கும். ஸோ இப்போ இதிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? Dy by dx. இது எப்படி எழுதலாம்னா dy by d theta divide by dx by d theta. So அப்போது dy by d theta minus b sine theta divided by a cos theta. So அப்போ minus b by a, sine by cos வந்து tan தீட்டான்னு எழுதிக்கலாம். ஓகே, dy by dx கிடைச்சிருச்சு. நமக்கு d square y by dx square வேணும். அப்போ dy by dx நம்ம ஒரு முறை டி எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு d square y by dx square கிடைக்குமா? D square y by dx square. சரி, இப்போ இங்கே என்ன பண்ணலாம் பாருங்க. இந்த minus b by a constant வெளியே எடுத்துடுறேன். Tan தீட்டாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா சீக்கன் ஸ்கொயர் தீட்டா. ஆனால் இங்கே தீட்டா இருக்குது, நம்ம எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? தீட்டாவை மறுபடியும் d theta by dx எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த d theta divide by dx என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே dx by d theta value தெரியுமா? இதனுடைய ரெசிப்ரோக்கல் தான் d theta by dx. இந்த வேல்யூ எடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ minus b by a into secant square theta into d theta by dx என்ன பண்ணலாம்? One divide by a cos theta அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ கான்ஸ்டன்ட்லாம் தனியாக எடுத்துக்கிறேன். மைனஸ் பி பை ஏ ஸ்கொயர்னு வந்துடும். Secant square theta one by cos தீட்டாவை அகைன் வந்து சீக்கன் சீக்கன் தீட்டான்னு எழுதலாமா? அப்போ ஏற்கனவே ஒரு சீக்கன் ஸ்கொயர் தீட்டா இருக்குது, இன்ட்டு சீக்கன் கியூப் தீட்டா அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு answer minus b by a square secant cube theta, இதுதான் answer. Minus b by a square secant cube theta, இதுதான் சரியான விடை. அடுத்து y equal to tan three x, y dash கேட்குறாங்க. ஸோ அப்படியே டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். டேனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் த்ரீ சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ், மறுபடியும் த்ரீ எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் த்ரீ வரும், அதை முன்னாடி போட்டுக்கலாம். Three secant square three x, option B தான் சரியான விடை.
ஓகே, அடுத்து ஃபிஃப்டீன்த் ஒன் பாருங்க. Limit x tends to zero sin px divided by tan x னு கொடுத்துருக்காங்க. இதை நான் தனியாக எழுதிக்கிறேன். Tan three x. இங்கே பாருங்க, நியூமரேட்டர் டினாமினேட்டர் கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. So sin px divide by இங்கே என்ன இருக்கோ அதே டைம் இங்கே கீழே இருந்ததுன்னா இதனுடைய வேல்யூ ஒன் ஆகிடும். அப்போ இங்கே பிஎக்ஸ் இங்கேயும் ஒரு பிஎக்ஸ் போட்டுக்கிறேன். நம்ம டினாமினேட்டரில் ஒரு பிஎக்ஸ் போட்டதுனால நியூமரேட்டரில் ஒரு பிஎக்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, அதே போல் தான் டேனுக்கும் tan three X இங்கே என்ன இருக்கோ அதே போல் இங்கேயும் இருந்ததுன்னா இதனுடைய வேல்யூ ஒன்றுன்னு ஆகிடும் லிமிட்டில். அப்போ இங்கே த்ரீ எக்ஸ் போட்டதுனால மறுபடியும் டினாமினேட்டரில் ஒரு த்ரீ எக்ஸ் போட்டுக்கலாம். ஸோ அப்போது லிமிட் அப்ளை பண்ணும்போது இதனுடைய வேல்யூ ஒன்று, இங்கேயும் இதனுடைய வேல்யூ ஒன்று, நமக்கு ரிமைண்டிங் ரிமைனிங் வந்து இது மட்டும் இருக்கும். இதுக்கு மட்டும் லிமிட் எடுத்துக்க வேண்டியதுதான். Limit x tends to zero. ஆனால் இங்கே எக்ஸ் எக்ஸ் கேன்சல் பண்ணிட்டோம்னா பி பை த்ரீ மட்டும் கடைசியாக நிற்கும். ஓகேவா? இதனுடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ p by three equal to ஃபோர்னா பியோட value four three are twelve. So அப்போ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கணக்கு lambda i two lambda j two lambda k என்பது ஓரலகு வெக்டர் எனில் கேயின் மதிப்பு. ஓரலகு வெக்டர்னா இதனுடைய மாடுலஸ் வேல்யூ ஒன்றுன்னு இருக்கும். அதாவது square root of lambda square square root of lambda square plus ஜேவோட coefficient two lambda whole square plus two lambda k square whole square equal to one அப்படின்னு கிடைக்கும். இந்த ஸ்கொயர் ரூட் இந்த பக்கம் வச்சோன்னா ஸ்கொயர் ஆகிடும். ஸ்கொயர் ரூட் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்று ஸ்கொயர் பண்ணால் அதே தான் வரப்போகுது. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், lambda square plus four lambda square plus four lambda square equal to one. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் nine lambda square equal to ஒன்று. அப்போ lambda square equal to one by nine. இப்போ ஃபைனலாக லேம்டாவோட வேல்யூ ஒன் பை த்ரீன்னு கிடைக்குமா? Plus or minus one by three, plus or minus கொடுக்கல, ஒன் பை த்ரீ தான் ஆன்சர். அடுத்து செவன்டீன் ஆகியவை இணை எண்ணில். ஸோ இது ரெண்டு இதுவும் வந்து இணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா a plus two b is equal to three a plus m b. So இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ இங்கே த்ரீயை வந்து காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா a plus m by three b, so a plus two b. ஓகேவா? இணைனா ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். அப்போ இந்த த்ரீயை மட்டும் காமனாக வெளியே எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? A plus m by three பின்னு கிடைக்குது. இதில் என்ன இருக்குது? டூ பின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டூவும் எம் பை த்ரீயும் ஈக்குவலாக இருக்கும். Two is equal to m by three. So அப்போ எம்மோட வேல்யூ சிக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். Answer six. அடுத்து எயிட்டீன்த் ஒன் Three x plus four y is equal to twelve மற்றும் six x plus eight y equal to zero ஆகிய இணை கோடுகளுக்கு இடையே உள்ள தி தூரம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி ஆன்சர் என்னன்னு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும், நீங்களே பா பார்த்துக்கலாம். வீடியோ ரொம்ப பெருசாக போகுது. இலக்கங்கள், கடைசி இலக்கங்கள். ஸோ இந்த மூணு கொஷினும் ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். ஆன்சர் தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணுத்தையும் தனி ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம். Okay, thank you.